டீ கடையை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் எனக்கு தோணும், இந்த பக்குவத்தில் எப்படி தான் செய்கிறாங்களோன்ட்டு. மைதா வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். வறுத்து அரைச்ச அரிசி மாவு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஸ்டட் ரவா, அப்படி இல்லைனா நீங்கள் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கங்க, அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பொடி பண்ணது. இப்போ ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஆப்ப சோடா, பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த அளவுக்கு பக்குவமாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அரைச்ச சர்க்கரை இப்போ தயார் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு நம்ம சர்க்கரையை போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிருவோம். நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இப்போ இதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்பூனில் அப்படியே கொஞ்சம் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பக்குவம் பார்த்தீங்களா, நல்லா கையில் அந்த அளவுக்கு பிடிச்சி பிடிமானம் இல்லை, நம்ம இதில் எண்ணெயே ஊற்றாமல் இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு அரை மணி நேரம் இது நல்லா ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக ஊறி இருக்குது. இப்போ நம்ம லைட்டாக கையில் தண்ணியை தொடச்சிக்கிட்டு இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுக்கலாம். ஓரளவுக்கு சிம்மில் வச்சு பண்ணுங்க. கொஞ்சம் டைம் கொடுத்து குக் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே நல்லா வேகும். பாருங்கள், சூப்பராக எடுத்துருக்கிறேன். நம்ம டீ கடை மாஸ்டர் தங்கமானவர். நான் கடையில் என்ன பார்த்தனோ அதே சொல்லியிருப்பார் போல். அவ்வளோ சூப்பராக இதே மாதிரி தாங்க இருக்கும் இந்த பக்குவம். காலையில் செய்வாங்க, அப்படியே செஞ்சு செஞ்சு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, விற்றுக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வெட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சிசரை வச்சு இந்த அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இல்லாட்டி லைட்டாக அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்காவாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கூடவும் இல்லை குறையவும் இல்லை. என்ன பார்த்தனோ என்ன கேட்டனோ அப்படியே செஞ்சுருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு உள்ளே நல்லா வெந்திருந்துச்சு. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்களா, காமன் நேரத்தில் பண்ணிடலாம். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.